தெரிவித்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். விரைந்து அரங்கங்களை அமைத்த துறைகளில் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. பரிசுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக பொது மேலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் சார்பில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், சுற்றுலாத்துறை இயக்குனர் மற்றும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கும், சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், சுற்றுலாத்துறை இணை இயக்குனர் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்கள், அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.